எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் வாழ்க்கையில் சமீபத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். வராகி நம்ம கூட இருந்தால் நமக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுப்பாளுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். என்னோட குட்டி கதையை உங்ககிட்ட சொல்லும் பொழுது அதில் ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு புரியலாம், இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாதம் வந்து நான் வந்து ஒரு இந்த மார்பகத்தை டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, மேமோகிராம், அது பண்ணுறதுக்காக நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அதில் வந்து சில சில விஷயங்களை பார்த்துட்டு இது மட்டும் பத்தாது, இதில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப துல்லியமாக தெரியல, அதனால் இன்னும் 2 டெஸ்ட்டை நீங்கள் பண்ணால் தான் எங்களால் எதையும் ஒரு முடிவாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அதுக்கான அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 தான் கிடச்சிது. ஸோ டிசம்பர் 14 போயிட்டு வந்தேன், ஜனவரி 14 தான் கிடச்சிது. சரியா? இந்த மாதிரியா என் வாழ்க்கையில் வராகி வரத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா இந்த மஞ்சுளா என்ன பண்ணியிருப்பேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரொம்ப பிளான் பண்ணக்கூடிய ஆள்னா, எது எப்படி நடக்கணும்னு சொல்லி ஒரு ஏ டைப் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாத்தையுமே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு ஆளாக தான் நான் இருந்தேன். பல பல விஷயங்களுக்கு அடிக்கடி கவலைப்படக்கூடிய ஒரு சாதாரண மனப்பான்மை தான் எங்கிட்டயும் இருந்தது. குழந்தைங்களை பற்றி நிறைய கவலைப்படுவேன், வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவேன், பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படுவேன், பிற்காலத்தை பற்றி நிறைய கவலைப்படுவேன். அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னாடி நடந்த விஷயங்களை நினச்சும் என்னடா வாழ்க்கையில் இப்படி பண்ணிட்டோமே, இப்படி மாற்றி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பலவிதமான சிந்தனைகள் கொண்ட ஒரு பெண் தான் நான். மார்பக பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் அதுக்கான முழுமையான ரிசல்ட் என்னன்னு தெரியும். இன்னும் 2 டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அது நார்மலாக இல்லைன்னு அர்த்தம், ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். என்னன்னு தெரியாத அந்த ஒரு விஷயம் நம்மள அப்படியே ஆட்டி படைக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி தான் நான் இருந்தேன். என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், ஏன் இப்படி வந்தது, ஏன் இப்படி வந்தது, இப்படி தான் என் மன ஓட்டம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய எல்லாரும் செய்யக்கூடியது, நம்ம ஃபோனை எடுத்து கூகுள்குள்ளே போய் இது இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு போடுவோம். போட்ட உடனே உலகத்தில் இருக்கிற எல்லா வியாதியிலையும் பெரிய பெரிய வியாதிகளாக அது சொல்லும். அது சொன்ன உடனே, அதை கேட்ட உடனே நமக்கு நெஞ்சு வலி வந்துடும். அது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் வேற விஷயம். நம்ம டாக்டர் சொல்கிறத விட அந்த கூகுள் சொல்கிறதுல நமக்கு அதிபயங்கரமான நம்பிக்கை உண்டு.
டாக்டர் படித்து 5-6 வருஷம் படித்து அவர் இல்லைம்மா இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னாலும் கூகுளில் இப்படி தான் சொல்கிறது, அதனால் நீங்கள் ஒழுங்காக சொல்லுங்கன்னு சொல்லி சண்டை போடக்கூடிய தலைமுறை தான் நம்ம எல்லாருமே. அந்த கூகுளுக்கும் மனசாட்சியே கிடையாது. அது சொல்லும்போது இருக்கிறதுல என்னெல்லாம் பெரிய வியாதிகளோ அதெல்லாம் தான் சொல்லும். உடனே நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அழ ஆரம்பிப்போம். நெக்ஸ்ட்டு என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு அவ்வளோ கூட வயசு ஆகலை, ஏன் இப்படி சொல்லிட்டாங்க, என்னவா இருக்கும்? உடனே அவங்க ஒரு 4 டாக்டர் விஷயத்த சொல்லுவாங்க. இந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணலாம், இந்தியாவில் 2 டாக்டர் இருக்காங்க, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் எடு, அவங்களுக்கு அனுப்பலாம், இது என்ன என்னங்கிறத பற்றி ஆழ்ந்து ஒரு அலசல் பண்ணலாம் அப்படிம்பாங்க. உடனே அடித்து பிடிச்சி எல்லா ரிப்போர்ட்டையும் வாங்கி எல்லா டாக்டருக்கும் அனுப்பிச்சிட்டு திருப்பி உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். இன்னொரு பக்கம் பண்ணால் நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்துட்டால் நம்ம குழந்தை குட்டி நிலைமை என்ன, குடும்பம் என்ன ஆகும், கடவுளே உனக்கு கண் இல்லையா, எதனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ சோதனைகள் கொடுக்குற அப்படின்னு அவருக்கு ஒரு அர்ச்சனைகள் நடக்கும் சைடில். இப்போ பாருங்களேன், இது வந்து டிசம்பர் 14ஆம் தேதி வந்தது, அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் வருது, அதுக்கப்புறம் நியூ இயர் வருது, புது வருடம், அதுக்கப்புறம் பொங்கல் வந்திருக்கு. இந்த எதையுமே நிம்மதியாக கொண்டாடக்கூடிய மனநிலைமையில நான் இருந்திருக்க மாட்டேன். எல்லாத்துலேயுமே ஒரு சோக கீதம், உடனே வந்து டிப்ரெஷன் வந்துடும். மீள முடியாத பெருந்துயர் வந்த மாதிரி, நம்ம வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போயிட்டா மாதிரி ஒரு சோகம். அந்த 14ஆம் தேதி ஜனவரி வர்ற வரைக்கும் இங்கேருந்து அங்கே ஓடுவோம், அங்கேருந்து இங்கே ஓடுவேன். இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை கொண்டவள் தான் இந்த மஞ்சுளா. பாலா பாலான்னு ஒருத்தர் படம் எடுப்பார். நான் கடவுள், பரதேசி, சேது, இந்த மாதிரி படம்லாம் எடுப்பார். அவர் படம் எல்லாமே மகா கோரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை என்னோட மனதானது உள்ள டைரக்ட் பண்ணும். என்னெல்லாம் நடக்கக்கூடாத விஷயங்களோ, எப்படியெல்லாம் இருக்குமோ, இது கொடூரமாக இருக்குமோ, அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு படத்தை ஓட்டி மகா பீதியில் உட்காந்துட்டுருப்பேன். இப்போ இந்த வராகி என்பவள் என் வாழ்க்கையில் வந்த அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே வந்த மாற்றம் என்னன்னு நான் சொல்கிறேன். வராகி என் பின்னால் நிற்கிறாள், என்னோடு பயணிப்பாளுங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு 1000% இருக்கு. வராகிட்ட நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், அம்மா உன் பேரை சொல்லும் பொழுது அளவில்லாத ஆனந்தம் எனக்கு வருது, உன் புகழ் பாடும்போது இந்த வாழ்க்கை பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, இப்படிப்பட்ட வாழ்க்கையை இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது.
அதனால் இது என்னங்கிறத நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன் அம்பாள்கிட்ட. சொல்லிட்டு என் ஃபோனை எடுத்து ஜனவரி 14ஆம் தேதி அப்பாயின்மெண்ட்டு அப்படின்னு ரிமைண்டர் ஒன்று போட்டுட்டேன். ரிமைண்டர் போட்டால் நமக்கு முதல் நாள் ஞாபகப்படுத்துவோம் இல்லையா? அதுக்கப்புறம் அதை எடுத்து வராகி பாதத்தில் வச்சு என் மனசுலேருந்து அதை தூக்கிட்டேன். இப்போ பாலா படம் மாதிரி ஓடின அந்த மனசு மணிரத்னம் படம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தடவை ரெண்டு தடவை அப்பப்போ சொல்லும், ஒரு வார்த்தை வரும், ரிசல்ட்டு என்ன வருமோ அப்படின்னு அப்பப்போ தலையை நீட்டும். அப்போ அதுக்கிட்ட நான் சொல்கிறது ஒரு வார்த்தை தான், வராகிட்ட வச்சாச்சு, மறந்துடலாம். எப்படி ரிசல்ட் இருந்தாலும் கூட இருந்து நடத்த போகிறவ வராகி தான் அப்படின்னு சொல்லி மறந்தாச்சு. கிறிஸ்மஸு ஜாலியாக பண்ணோம், நியூ இயர் ஜாலியாக பண்ணோம், பொங்கல் ஜாலியாக பண்ணோம். இந்த ஒரு மாதத்தில் வராகி வழிங்கிற வாட்ஸ்அப் குரூப்பு ஆரம்பித்ததுலேருந்து இப்போ 140 அன்பர்கள் இதை ஜாயின் பண்ணிருக்கீங்க. அம்பாளுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகங்கள், பூஜைகள், உங்கள் பூஜைகளை பார்க்கக்கூடிய பாக்கியம்னு இந்த ஒரு மாதங்கிறது என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான ஒரு மாசமாகவே போயிருக்கிறது. வராகியோட பெருமைகளை சொல்கிறது, அவளது பராக்கிரமத்தை சொல்கிறது, Varahi Vazhi என்றால் என்னன்னு எல்லாருக்கும் சொல்றதுங்கிற மாதிரி அவ்வளோ பயனுள்ளதாக போயிருக்கிறது. இதில் அந்த டெஸ்ட்டு நான் பண்ணணுங்கிறது என் மனசில் எப்பயாவது வரும், ஒரு தடவை ஞாபகம் வரும், ஒரு குரல் வரும், இங்கிருந்தோ ஒரு கிணத்துக்குள்ளேருந்து கேட்குற மாதிரி கேட்கும். கேட்ட உடனே அது மண்டையில் ஒரு தட்டு தட்டி வராகி பார்த்துப்பா நீ உள்ளே போன்னு சொல்லிடுவேன். ஜனவரி 14 போகி அன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போனேன். அன்றைக்கி போகும்போது காலையில் சொன்னேன், வராகி நீ இருக்க, நீ பார்த்துப்ப, நான் இதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, இது எப்படி இருந்தாலும் என்னை நீ வழி நடத்துன்னு சொல்லிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. போனேன், ஸ்கேன் பண்ணாங்க. மனசில் ஒரு கலக்கம், ஒரு பதப்பதட்டம் ஒன்றுமே இல்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க சொன்னாங்க, படுத்து நம்மளை ஸ்கேன் பண்ணோம் இல்லையா, அப்போ வந்து மேலே சீலிங்கில் வந்து ஒரு பெயிண்டிங் இருந்தது, ஒரு அழகான ஒரு ஓவியம். நான் கேட்டேன், எதுக்குங்க சீலிங்கில் வச்சுருக்கீங்க ஓவியத்தைன்னு. அவங்க சொன்னாங்க, இந்த ரூம்குள்ளே வர எல்லாரும் பெரிய பதட்டத்தோடு தான் வராங்க, ரொம்ப என்ன சொல்லுவோமோங்கிற பயத்திலேயே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷமாக இருக்கட்டுமே, மேலே படுத்துட்டு இப்படி படுத்துட்டு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆறுதலாக இருக்கட்டுமேன்னு தான் இந்த பெயிண்டிங்கை மேலே வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா அந்த ரூம்குள்ளே வரும்பொழுது எல்லாரோட மனதும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பயம் பதட்டம்ங்கிறது மனிதர்களுக்கே உள்ளான ஒரு குணம் தானே. அவங்க பண்ணாங்க, முதல் டெஸ்ட் பண்ணதும் திருப்பி ரெண்டாவது டெஸ்ட் பண்ணோன்னாங்க, பண்ணாங்க. பண்ணிட்டு, அம்மா ஒன்றுமே கவலைப்படாத, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, 6 மாதம் கழித்து திருப்பி வா ஸ்கேனுக்குன்னு சொன்னாங்க.
அதாவது ரிசல்ட்டு நான் கவலைப்பட்டு இருந்தாலும் கவலைப்படாமல் இருந்திருந்தாலும் இதுதான் ரிசல்ட். இதில் எதுவுமே மாறப்போகிறதில்லை. வராகி என்றவள் என் வாழ்க்கையில் இல்லாத பொழுது, சரணாகதி நான் பண்ணாத போது, மகா கோரமான ஒரு கதையை நானே திரைக்கதை வசனம் எழுதி என் மனதில் ஓட்டி அந்த படத்தை என் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் காமிச்சு பயமுறுத்தி எல்லாரையும், நானும் நிம்மதி இல்லாமல் அவங்களும் நிம்மதி இல்லாமல் நம்ம கையை மீறி போன விஷயத்துக்காக தினம் தினம் சித்திரவதை அனுபவிச்சு இந்த அருமையான 30 நாட்களை என் வாழ்க்கையில் வீணடித்திருப்பேன். இப்போ என்ன ஆகிப்போச்சு? வராகி பார்த்துப்பா. ஆனந்தம், குதூகலம் 30 நாட்களும் வாழ்க்கையில மிக பயனுள்ள 30 நாட்களாக போச்சு. அந்த சரணாகதி என்பது இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நாளையும் பிரச்சனைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்படி அழகாக கொண்டு செல்ல முடியுங்கிறதுக்கு இந்த ஒரு குட்டி கதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் நான் நினைக்கிறேன். அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக இருந்தது அந்த கண்ணன். அந்த தேரை ஓட்டின்னு அந்த அந்த ஒரு பெரிய ஒரு போர்க்களத்துக்குள்ளே போகும்பொழுது அர்ஜுனன் அதெல்லாம் பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, என்ன நடக்குமோன்னு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு செலுத்துபவள் வராகி என்ற அந்த ஆணித்தரமான நம்பிக்கை கவலை, பயம் எல்லாத்தையும் தள்ளி விட்டுறது. இது ஒரு நாளில் வர விஷயம் கிடையாது. பல நாட்களாக நம்ம அதே மாதிரி சொல்லி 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 நமக்குள்ளேயே ஒரு உரு போடும் பொழுது அதுவே நிஜமாக மாறிவிடும். அதனால் கோரமான பாலா படத்தை ஓட்டக்கூடிய மனசை ஆஃப் பண்ணிட்டு வராகி கையில் வாழ்க்கையை ஒப்படைத்து வராகி வழியில் நடந்து செல்வோம். நம் வாழ்க்கை நிச்சயமாக அந்த பயணம் ஒரு எளிதான பயணமாக, லகுவான பயணமாக நிச்சயமாக இருக்கும் என்பதில் எனக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் உற்றார் உறவினரோடு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வராகி வழிங்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வராகி வழின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 140 அன்பர்கள் இருக்கிறார்கள். எல்லோருமே ரொம்ப வராகி மேலே பிரியம் கொண்டவர்கள். உங்களுக்கும் அதில் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. லிங்கை கீழே கமெண்ட்ல கொடுக்குறேன். இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.